Tube Tamil வணக்கம். உக்ரைன் நாட்டிற்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இராணுவ உதவிகளை இடைநிறுத்தம் செய்வதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். எதற்காக நிறுத்த வேண்டும்? கடந்த வெள்ளிக்கிழமை உக்ரைனிய அதிபருக்கும் அமெரிக்க அதிபர், உப அதிபர் JD vans ஆகிய மூவருக்கும் இடையே நடைபெற்ற தெரு குழாயடி சண்டையின் பின்னதாக அமெரிக்க அதிபர் விரக்தி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதற்காக விரக்தி அடைந்திருக்கின்றார்? தேர்தலின் பொழுது 24 மணி நேரங்களில் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துவேன் என்று கூறி வெற்றி வாகை சூடியிருக்கின்றார். ஆனால் பல 24 மணி நேரங்கள் கடந்து விட்டன. டொனால்ட் ட்ரம்ப் எந்த விதமான முன் ஏற்பாடுகளையும் செய்யாமல் தன் மீது அதீதமான நம்பிக்கை கொண்டு தான் குறிப்பிட்டால் ரிப்பப்ளிக்கன் கட்சியில் இருப்பவர்கள் புறப்பட்டு ஓவல் கட்டிடத்திற்குள் நுழைவது போல உலகமும் நுழையும் என்று நினைத்திருந்த அமெரிக்க அதிபருக்கும் JD வேன்ஸிற்கும் உக்ரேனிய அதிபர் வளைந்து கொடுக்காதது கண்டு கடும் சீற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் உக்ரேனிய அதிபர் நன்றி கெட்டவர் என்றும் அமெரிக்காவினுடைய உதவிகளுக்கு நன்றிகள் எதையும் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை உருவாக்குகின்ற கேம்ப்ளர் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் அவரை திட்டியதன் பின்னதாக உக்ரேனிய அதிபர் இங்கிலாந்திற்கு சென்று பிரிட்டன் பிரதமரை சந்தித்து ஐரோப்பா புதியதொரு அணியாக உருவாவதற்கான வேலைகளை செய்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற ஒருவர் உலகின் முதலிடம் என்று இருக்க இவர்கள் யார் கூட்டம் நடத்துவது என்பது ட்ரம்பிற்கு ஏற்பட்ட கோபமான நிலையாகும். இதை தொடர்ந்து உக்ரைனுக்கான இராணுவ உதவிகள் இடைநிறுத்தம் செய்யப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் ஆண்ட்ரி ஜார்மாக் டொனால்ட் ட்ரம்புடன் பேச தயார் என்றிருக்கின்றார். உக்ரைனுடைய கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு தயார் என்பது அவருடைய குரலாகும். இதேவேளை உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியை பதவியிலிருந்து நீக்கி அடுத்ததாக யாரை கொண்டு வரலாம் என்பதற்கு ஆண்ட்ரி ஜார்மாக் என்பவர் இருக்கின்றார் என்ற செய்தி முன்னரே பதிவாகிவிட்டது. ஆகவே உக்ரைனிய அதிபருக்கு எதிரான ஒருவர் இக்கருத்தை கூறியிருப்பதானது அந்த நாட்டின் உள்ளே நடக்கக்கூடிய அரசியல் சூறாவளியாகவும் இருக்கின்றது. இந்த சம்பவங்கள் குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பிளமிங் ஸ்பிளிட்வெல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய எல்லா நடவடிக்கைகளும் அரசியல், சர்வதேச, ராஜதந்திர விவகாரங்கள் குறித்து அவருக்கு எந்த பிரஜையும் இல்லை என்று கூறுகின்றார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பால் மிகவும் பாதிக்கப்பட்ட நாடாக இருப்பது கனடாவிற்கான இறக்குமதி வரி இன்று முதல் 25% அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவினுடைய பிரதமர் மன்னர் சார்ல்ஸை சந்தித்து பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். அந்த இடத்தில் கனடாவை எப்படி காப்பாற்றப் போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு கனடா சுதந்திரமும் இறைமையும் கொண்ட நாடு, அந்த நாடு இன்னொரு நாட்டினுடைய மாநிலம் அல்ல என்ற கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். ஆனாலும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய 51வது மாநிலம் கனடா என்று கூறியிருப்பது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் கனடா உக்ரைனுக்கான உதவியை தொடர்ந்து வழங்குவதாகவும் உக்ரைனை 100க்கு 100% ஆதரிப்பதாகவும் உக்ரைனுக்கு எதிராக போர் புரிகின்ற ரஷ்யாவிற்கு எதிராக கனடாவினுடைய புதிய தடைகள் அமுலுக்கு வரும் என்றும் கூறியிருக்கின்றது.
இப்படி உலகம் இரண்டாக பிளவுபட்டு கொண்டிருக்கின்ற நிலையில் கோபமடைந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயலினால் அடுத்து நடைபெறப் போகின்றது என்ன? ஐரோப்பா உதவிகளை வழங்க தயார் என்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இன்னொரு கருத்தையும் கூறியிருக்கின்றார். ஐரோப்பியர்கள் நேற்று கூடி அதிகமான அளவு இராணுவத்திற்கு செலவழிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய மக்கள் நல்லவர்கள் என்று கூறியிருக்கின்றார். ஏன் நல்லவர்கள்? அதிகமான ஆயுதங்களை வாங்குகின்ற பொழுது ஐரோப்பியர்கள் அதிகமான வரியை கட்ட வேண்டும், அவர்களுடைய சமுதாய நில வாழ்க்கையை இழக்க வேண்டி வரும். எனவே அரசுகள் எல்லாம் மக்களை தியாகம் செய்ய வேண்டி இருப்பதனால் அதனால் அமெரிக்காவிற்கு வர்த்தகம் கூடும் என்பதனால் ஐரோப்பிய மக்கள் நல்ல மக்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். இப்படி பொருளாதாரமே பிரச்சனையான நிலையில் வந்து நிற்கின்றது விவகாரம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.